இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ வண்டியில் வர்றது வந்து ஆட்டோமேட்டிக் பிரேக் வரும். அதாவது வந்து இது அது அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் கிடையாது. இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஆட்டோமேட்டிக் பிரேக் அந்த கேரியர் பிளேட்டு பிரேக் ஷூவை எடுத்துகிட்டு புதுசாக வேறு அட்ஜஸ்ட்மெண்ட் டைப்பில் பிரேக் ஷூ வந்து அப்புறம் கேரியர் பிளேட் வந்து வாங்கி மாட்டுவாங்க. இது ரெண்டுத்தில் எது பெஸ்ட்டு? சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஃப்ரண்ட்டு பிரேக்கு வந்து கட் பண்ணிவிடுவாங்க. ஒரு ஒரு பேக்கு ரெண்டு பிரேக் மட்டும்தான் இருக்கும், ஃப்ரண்ட்டு பிரேக்கு இருக்காது. எது உங்களுக்கு பெஸ்ட்டு இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன், கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் டைப்பு பிரேக் அந்த செட்டு மாற்றினீங்கன்னா என்னென்ன நீங்கள் பண்ண வேண்டியது வரும்னா, நீங்கள் வந்து அடிக்கடி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி வருங்க. ஃப்ரண்ட்டு வீலாக இருந்தாலும் சரி, பேக்கில் எந்தெந்த வீலுக்கு நீங்கள் வந்து அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் டைப் போடுறீங்களோ அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணுற மாதிரி வரும். அதே மாதிரி வந்து சீக்கிரமாக வந்து அந்த லைனிங் தேஞ்சிரும். இப்போ லைனிங் தேஞ்சிச்சுன்னா வந்து என்ன பண்ணோம், திரும்ப அந்த லைனிங்கை கட் பண்ணி ரிவீட்டில் கட் பண்ணி எடுத்துகிட்டு திருப்பி வேறு லைனிங் போட்டு ரிவீட் அடிப்பீங்க. அந்த லைனிங்லாம் வந்து கம்பெனி இது வராது, நார்மல் கம்பெனி தான் வரும். ஆனால் வந்து சீக்கிரமாக தேஞ்சிரும். நீங்கள் அடிக்கடி அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி வரும் உங்களுக்கு. அதோட லைஃபே வந்து ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் அவ்வளோதான் வரும் உங்களுக்கு. என்ன விலை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதாவது இந்த ஆட்டோமேட்டிக்கோட இந்த ரிவிட் டைப் அந்த லைனிங் மட்டும் மாற்றுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும். ஆனால் லைஃப் வந்து கிடையாதுங்க. இதே நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக் பிரேக் போடுற மாதிரி இருந்தால், கம்பெனி இது ஒரிஜினல் இது மாதிரி போடுற மாதிரி இருந்தால் குறைஞ்சது ஒன்றரை வருஷம் மேலே வரைக்கும் வருங்க. மேக்ஸிமம் ஒன்றரை வருஷம் வருங்க. நீங்கள் ஒன்றை வண்டி வந்து ஓட்டுற இது சில பேர் வந்து பிரேக் மேலே காலை இழுத்துட்டே ஓட்டுவாங்க. அது மாதிரி இழுத்தா சீக்கிரமாக தேஞ்சிரும். கரெக்டாக நீங்கள் வண்டி ஓட்டினீங்கன்னா ஒன்றரை வருஷம் மேலே வருங்க, கன் கன்ஃபார்மாக வருங்க ஒன்றரை வருஷம் மேலே. நீங்கள் எதுவுமே அட்ஜஸ்ட் பண்ணுற வேலையே கிடையாது. இப்போ சப்போஸ் நீங்கள் ஒரு புதுசு போட்டு நீங்கள் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் இல்லை ஒரு நாலு மாதம் கழிச்சு பிரேக் சரியாக ஷார்ப்பாக பிடிக்கல அப்படின்னா, அப்போ வந்து மெக்கானிக்கில் கொடுத்து வீலை கைக்கிட்டு கொஞ்சம் எம்ரி ஷூட்டு போட்டு அந்த வீலு பிரேக் அந்த ட்ரம்மு பிரேக் ஷூ தேய்ச்சி போட்டாலே அது போதும், உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ஆட்டோமேட்டிக் தாங்க பெஸ்ட்டு. முடிஞ்ச அளவு வந்து அந்த ஒரிஜினல் டை எடுத்துகிட்டு அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் டைப்லாம் நீங்கள் முடிஞ்ச அளவு போடாதீங்க. அது போகிறது அந்தளவு நல்லது கிடையாது. உங்களுக்கு லைஃப் வர மாதிரி இருந்தால் அந்த பிரேக்கில் கையை வைக்க வேண்டிய வேலையே இருக்காது. நீங்கள் ஆட்டோமேட்டிக் போட்டுங்க. அடுத்து வந்து சில பேர் வந்து ஃப்ரண்ட்டு பிரேக்கை வந்து கைட்டிடுவாங்க. ஸோ அதை வீல் ஃப்ரீயாக சுற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரண்ட்டு பிரேக்கு இல்லாத மாதிரி எல்லாமே அந்த பிரேக் ஷூ இருக்காது, அந்த ஆயில் பிரேக் ஆயில் அந்த கனெக்ஷன் இருக்காது, எதுவுமே இருக்காது, கட் பண்ணிவிடுவாங்க. பிரேக் வந்து எப்பவுமே வந்து மூணு பிரேக் இருந்தால் தாங்க வண்டிக்கு நல்லது. இப்போ சப்போஸ் ரெண்டு பிரேக் மட்டும் இருந்துட்டு ஃப்ரண்ட்டு பிரேக்கு இல்லாமல் இருந்தால், இப்போ சப்போஸ் நீங்கள் போகிறீங்க, பிரேக் அடித்தா உடனே அந்த இடத்துல நிற்காது வண்டி. பிரேக் அடித்த உடனே நீங்கள் தள்ளி போய் தான் நிற்கும். இதே உங்களுக்கு ஃப்ரண்ட்டு பிரேக் இருந்ததுன்னா ஃப்ரண்ட்டு பிரேக் இருந்ததுன்னா நீங்கள் வந்து அடித்த இடத்துலேயே வந்து வண்டி நிற்கும். வண்டியில் ஆட்டோவில் வந்து எப்போவுமே வந்து மூணு பிரேக் இருக்குது நல்லதுங்க. எப்போவுமே ஃப்ரண்ட்டு பிரேக்கை கைட்டாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.